ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆனி மாத கேட்டை நட்சத்திரம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம். பழனியிலும் இன்று ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். கேட்டை நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா நட்சத்திரம் என்று பெயர். இந்த நட்சத்திரத்துக்கு உரிய தேவதை இந்திரன். ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கும் பழனி முருகனுக்கும் செய்யப்படும் அபிஷேகத்தை தரிசனம் செய்தால் இந்திரனைப் போல உயர்ந்த சுகமான வாழ்வு அமையும், தலைமை பதவி தேடி வரும் என்பது நம்பிக்கை. அனைவராலும் ஸ்ரீரங்கமோ பழனியோ செல்ல முடியாத பட்சத்தில் அரசனைப் போல செல்வ வளம் பெற்று வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று இன்றைய தினம் பெருமாளையும் முருகப்பெருமானையும் வழிபட அரச பதவி தேடி வரும் என்பதில் ஐயமில்லை. இந்த நாளில் உயர் பதவியில் உள்ள அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், பெரிய நிர்வாகத்தை கட்டியாளும் தொழில் அதிபர்கள் என உயர் பதவியில் உள்ள அனைவருமே அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று அங்குள்ள இறைவனுக்கு விசேஷ அபிஷேகத்துடன் கூடிய பூஜைகள் செய்து வழிபட தலைமை பதவி செழிக்கும், நிர்வாக திறமை பளிச்சிடும், அரச பதவிக்கு நிகரான பதவி, அரசியல் பதவி, மேலும் அனைத்து துறை உயர் பதவி வாய்ப்புகளும் தேடி வரும். ஜேஷ்டாபிஷேகம் சிறப்பு பதிவாக இன்று ஸ்ரீ ரங்கநாதரை போற்றி ஆதிசங்கர பகவத் பாதால் இயற்றிய ஸ்ரீ ரங்கநாதாஷ்டகம் பார்க்கலாம். இதை இந்த நன்னாளில் கேட்க அனைத்து துன்பங்களும் பறந்தோடும், நமது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், வறுமை நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும், அதையும் தாண்டி பிறவா வரம் தரக்கூடிய அதி அற்புதமான ஸ்தோத்திரம் இது. ஜேஷ்டாபிஷேகம்னா என்ன என்பது பற்றி கொஞ்சம் பார்த்துவிட்டு நம்ம ரங்கநாதாஷ்டகம் பார்க்கலாம். இந்த தினத்தில் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு காவிரித்தாயே அபிஷேகம் செய்வதாக ஐதீகம். ஸ்ரீரங்கத்தில் அனைத்துமே பெரியது. அதாவது நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், ஜேஷ்ட என்றால் பெரிய என்ற அர்த்தம். ஜேஷ்டா நட்சத்திரம் பெரிய நட்சத்திரம். காவிரி நதி பெரிய நதி, அகண்ட காவேரி என்று சொல்வதுண்டு. கோபுரம் பெரிய கோபுரம், திருமஞ்சனம் பெரிய திருமஞ்சனம். ஏன் பெரிய திருமஞ்சனம்னு சொல்லப்படுறது? இந்த ஜேஷ்டாபிஷேக நாள்ல அம்மா மண்டபம் காவிரியிலிருந்து ஒரு தங்க குடம் மற்றும் இருபத்தெட்டு வெள்ளி குடங்கள்ல புனித நீர் சேகரிக்கப்படுறது. அந்த தங்க குடத்தில் உள்ள புனித நீர் யானை மீது வைத்தும் இருபத்தெட்டு வெள்ளி குடங்களை தோளில் சுமந்து மேளதாளம் முழங்க வேத மந்திரங்கள் ஓத தேவ மரியாதைகளோட இந்த புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு உற்சவ பெருமாள் உபயநாச்சியாருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுறது. அதாவது பெரிய நட்சத்திரத்தில் பெரிய நதியிலிருந்து பெரிய கோபுரத்தின் வழியாக பெரிய அளவில் இருபத்தொன்பது குடங்களில் பெரிய கோவிலில் உள்ள பெரிய பெருமாளுக்கு பெரிய அளவில் வெகு விமர்சையாக நடைபெறுவதால இந்த திருமஞ்சனம் பெரிய திருமஞ்சனம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இவ்வளவு சிறப்பு இதற்கு. அதனாலதான் நமக்கு கிடைக்கக்கூடியதும் உயர்ந்த ராஜயோகம், அரச பதவி என உயர் பலன்கள். திருமாலின் அவதாரங்களில் சிறந்ததாக கருதப்படும் ஸ்ரீ ராமபிரான் பூஜித்த பெருமை கொண்டது இந்த ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் கோவில்ல மூலவர் ரங்கநாதருக்கு அபிஷேகமோ திருமஞ்சனமோ செய்யப்படுறதில்ல.
ஏன்னா அவருடைய திருமேனி சுதையினால செய்யப்பட்டிருக்கு. அதனால அரிய வகை மூலிகைகளிலிருந்து கோவிலில் உள்ள ஊழியர்களாலேயே தயாரிக்கப்பட்ட மணமிக்க தைலத்தை தான் பெருமாள் மேல பூசப்படும். இந்த தைலமானது அகில்கட்டை, சந்தனக்கட்டை, சாம்பிராணி, வெட்டிவேர், நல்லெண்ணெய் மற்றும் புனுகு, பச்சை கற்பூரம் கொண்டு மண் பாத்திரத்தில் விறகு அடுப்புல பாரம்பரிய முறையில காய்ச்சப்பட்டு இந்த தைலம் தயாரிக்கப்படுறது. இந்த பெரிய அபிஷேகத்தன்று பெரிய பெருமாளுக்கு தலை முதல் பாதம் வரை ஆதிசேஷனுக்கும் இந்த தைலம் சாற்றப்படும். இதை புனுகு சட்டம் என்றும் சொல்லுவார். மூலவர் பெரிய பெருமாளுக்கு பதிலாக உற்சவர் நம்பெருமாள் மற்றும் உபயநாச்சியார்களுக்கே ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். இந்த ஜேஷ்டாபிஷேகத்துக்கு மறுநாள் திருப்பாவாடை என்னும் தளிகை நிகழ்ச்சி மிக விமர்சையானது. அப்போ மூலஸ்தானத்துக்கு எதிரில் உள்ள மண்டபத்துல தரையில் பெரிய துணி விரிக்கப்படும். அதில் பெருமளவில் சாதத்தை குவித்து அந்த அன்னப்பிரசாதத்தில் பலாச்சுளை, தேங்காய், மாங்காய், வாழைப்பழம், நெய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் சேர்க்கப்பட்ட சாதத்தை பெரிய பெருமாளுக்கு படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும். இதுவே திருப்பாவாடை அப்படின்னு அழைக்கப்படுறது. திருமலை ஏழுமலையான் கோவில், திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள் கோவிலையும் இந்த ஆனி ஜேஷ்டாபிஷேகம் மூன்று நாட்கள் விமர்சையா நடைபெறது. தேவர்களின் ஜேஷ்டனான, அதாவது மூத்தவனான தலைமை பொறுப்பு வகிக்கின்ற இந்திரன் தன்னுடைய தலைமை பொறுப்பினை தக்க வைத்துக் கொள்ளவும் தலைமை பொறுப்பினை நிர்வகிக்கின்ற திறனை புதுப்பித்துக் கொள்ளவும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுகின்ற நாள்தான் இந்த ஆனி கேட்டை நட்சத்திரம். அதனால் அரசனைப் போல செல்வ வளம் பெற்று வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், அரச பதவிக்கு நிகரான பதவி, அரசியல் பதவி வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று முருகப்பெருமானையும் சிவனையும் பெருமாளையும் நினைத்து வணங்கலாம். இயன்றவர்கள் அபிஷேகம் செய்து வழிபட அவர்களுக்கு உயர்ந்த அரச பதவியும் அதற்கு நிகரான உயர் பதவிகளும் தேடி வரும். நாம ஆதிசங்கரர் இயற்றிய ஸ்ரீ ரங்கநாதாஷ்டகம் பார்க்கலாம். ஸ்ரீ ரங்கநாதாஷ்டகம். ஆனந்தரூபே நிஜபோதரூபே பிரம்மஸ்வரூபே ஸ்ருதிமூர்த்திரூபே சசாங்கரூபே ரமணீயரூபே ஸ்ரீரங்கரூபே ரமதாம் மனோ மே ஸ்ரீரங்கரூபே ரமதாம் மனோ மே காவேரி தீரே கருணாவிலோலே மந்தாரமூலே திருதசாருச்சேலே தைத்யாந்தகாலே கில லோகலீலே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோ மே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோ மே லக்ஷ்மீ நிவாசே ஜகதாம் நிவாசே ஹிருத்பத்மவாசே ரவிபிம்பவாசே கிருபாநிவாசே குணபிருந்தவாசே श्रीरङ्गवासे रमतां मनो मे श्रीरङ्गवासे रमतां मनो मे. ब्रह्मादिवन्द्ये जगदेकवन्द्ये मुकुन्दवन्द्ये सुरनाथवन्द्ये व्यासादिवन्द्ये सनकादिवन्द्ये श्रीरङ्गवन्द्ये रमतां मनो मे श्रीरङ्गवन्द्ये रमतां मनो मे. ब्रह्मादिराजे गरुडादिराजे वैकुण्ठराजे सुरराजराजे त्रैलोक्यराजे किल लोकराजे श्रीरङ्गराजे रमतां मनो मे श्रीरङ्गराजे रमतां मनो मे. अमोघमुद्रे परिपूर्णनिद्रे श्रीयोगनिद्रे ससमुद्रनिद्रे श्रितैकभद्रे जगदेकनिद्रे श्रीरङ्गभद्रे रमतां मनो मे श्रीरङ्गभद्रे रमतां मनो मे. सचित्रशायी भुजगेन्द्रशायी नन्दाङ्कशायी कमलाङ्कशायी क्षीराब्धिशायी वटपत्रशायी श्रीरङ्गशायी रमतां मनो मे. सचित्रशायी भुजगेन्द्रशायी नन्दाङ्कशायी कमलाङ्कशायी क्षीराब्धिशायी वटपत्रशायी श्रीरङ्गशायी रमतां मनो मे. इदं हि रङ्गं त्यजतामिहाङ्गं पुनर्न चाङ्कं यदि चाङ्गमेति पाणौ रताङ्गं चरणेऽम्बुगाङ्गं याने विहङ्गं शयने भुजङ्गं रङ्गनाथाष्टकं पुण्यं प्रातरुत्थाय यः पठेत् सर्वान् कामान् वाप्नोति रङ्गि सायुज्यमाप्नुयात्. इति श्रीमच्छङ्कराचार्यविरचितं श्रीरङ्गनाथाष्टकं सम्पूर्णम्. श्रीगुरुभ्यो नमः.
செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ரிண விமோச்சன பிரதோஷம். மனிதனுக்கு வரும் ரிணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடியது. ரிணம் என்றால் கடன். கும்பகோணம் அருகில் திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கடன் நிவர்த்தி செய்பவர் என்பதால் கடன் நிவர்த்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். நம் வாழ்க்கையில் உள்ள பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகளையும் இப்பிறவி கடனையும் தீர்த்து அருளக்கூடியவர் சாரபரமேஸ்வரர். பூர்வ ஜென்ம கடன்களிலிருந்து விடுபட வேண்டி மார்க்கண்டேயர் இந்த தலத்திற்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் அவரது பக்தியில் மகிழ்ந்த ஈஸ்வரன் அவருக்கு காட்சி கொடுத்து பிறவி கடன்களிலிருந்து அவரை விடுவித்து மோட்சம் கொடுத்தார். அதனால் இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரராக பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக கடன் நிவர்த்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டு செல்வதால் இந்த தல இறைவன் செந்நெறியப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். தீராத கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்போர் இத்தல இறைவனுக்கு பதினோரு திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுறது. மனுஷ்ய கடன், தெய்வ கடன், பித்ரு கடன், தேவ கடன் என எந்த கடன் தொல்லைகளும் நீங்கி நிம்மதியுடன் வாழ சாரபரமேஸ்வரரை பிரார்த்தித்து சொல்ல வேண்டிய திருஞான சம்பந்தர் அருளிய கடன் நிவர்த்தி பதிகம் சொல்லலாம். திருச்சேறை கடன் நிவர்த்தி பதிகம். முறியுறு நிறமல்கு முகிழ்முலை மலைமகள் வெருவமுன் வெறியுறு மதகரி அதல்பட உரிசெய்த விரலினர் நரியுறும் இதழியின் மலரோடு நதிமதி நகுதலை செறியுறு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. புனமுடை நறுமலர் பலகொடு தொழுவதொர் புரிவினர் மனமுடை அடியவர் படுதுயர் களைவதொர் வாய்மையர் இனமுடை மணியினொடு அரசு இலை ஒளிபெற மிளிர்வதோர் சினமுதிர் விடையுடை அடிகள்தம் வளநகர் சேறையே. புரிதரு சடையினர் புளியதள அறையினர் பொடி புல்கும் எரிதரும் உருவினர் இடபமது ஏறுவர் ஈடு உலா வரிதரு வளையினர் அவரவர் மகிழ்தர மனைதொறும் திரிதரு சரிதையர் உரைதரு வளநகர் சேறையே. துடிபடும் இடையுடை மடவரல் உடனொரு பாகமா இடிபடு குரலுடை விடையினர் படமுடை அரவினர் பொடிபடும் உருவினர் புலியுரி பொலிதரும் அறையினர் செடிபடு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேறையே. அந்தரம் உழிதரு திரிபுரம் ஒரு நொடி அளவினில் மந்தர வரிசிலை அதனிடை அரவு அறிவாளியால் வெந்தழி தரவைத விடலையர் விடமணி மிடறினர் செந்தழல் நிறமுடை அடிகள் தம் வளநகர் சேறையே. மத்தரம் உருதிரள் மறவர்தம் வடிவுகொடு உருவுடை பத்தொரு பெயருடை விசயனை அசைவுசை பரிசினால் அத்திரம் அருளும் நம் அடிகளது அணிகிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பாடினர் அருமறை முறைமுறை பொருளென அருநடம் ஆடினர் உலகிடை அலர்கொடும் அடியவர் துதிசெய வாடின படுதலை இடுபலி அதுகொடு மகிழ்தரும் சேடர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. கட்டுர மதுகொடு கையிலைநன் மலைநலி கரமுடை நெட்டுரன் உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறி செய்தார் மட்டுர மலரடி அடியவர் தொழுதழ அருள் செய்யும் சிட்டர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. பன்றியர் பறவையர் பரிசுடை வடிவொடு படர்தர அன்றிய அவரவர் அடியோடு முடியவை அறிகிலார் நின்றிரு புடைபட நெடுவெறி நடுவேவோர் நிகழ்தர சென்றுயர் வெளிப்பட அருளிய அவர் நகர் சேறையே. துகடுறு விரிதுகில் உடையவர் அமணெனும் வடிவினர் விகடமது உறு சிறுமொழி அவை நலமில வினவிடல் முகிழ்தரும் இளமதி அறவொடும் அழகுற முதுநதி திகழ்தரு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேறையே. திருஞான சம்பந்த பெருமான் உள்ளமுருகி பாடியுள்ள இந்த பதிகங்களை மனமுருகி பாடினால் இல்லறத்தின் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் நிலைக்கப்பெறும். வழக்கின் மூலமாக வரவேண்டிய சொத்து இத்தியாதிகள் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரிண விமோச்சன பிரதோஷ நன்னாளில் அனைவரும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.